கர்த்தர் மகிமைப்படட்டும். Praise the Lord. அருமையான புதிய நாளிலே, புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் நம்மை பாதுகாத்து ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே ஒரு புதிய வசனத்தை நாம் தியானம் பண்ணி ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளையும் புது ஆசீர்வாதங்களையும் புது வார்த்தைகளையும் கொடுக்கிறாங்க. இன்றைக்கு நமக்காக ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். யோவேலின் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது. யோவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் கடைசி பகுதியிலே ஒரு வசனம், ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன வார்த்தை? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி யோவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் பாருங்கள். இந்த அதில் ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது பயங்கரமான அழிவுகள், அவர்கள் பயிர் செய்கிற இடத்துல வெட்டுக்கிளி, முசுக்கட்டை கோச்சு, எல்லா அழிவுகளும் வந்தது. சோதரம் வெட்டுக்கிளி வந்தது, பச்சை புழு வந்தது, எல்லாமே வந்து அதுகளை அழித்து போட்டது. பல வருஷங்கள் அவங்களுக்கு என்ன இல்லை, விளைச்சல் இல்லை, தானியம் இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் பயங்கரமான பஞ்சங்கள், கஷ்டங்கள் எல்லாம் உண்டான பொழுது ஆண்டவர் மறுபடியும் அவர்களை ஜெபிக்க சொல்கிறார். உபவாசம் இருந்து ஜெபிக்க சொல்கிறாரு. அவர்கள் ஜெபித்து ஆரம்பித்த பிறகு கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் அவர் சொல்லும்போது நிறைய காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க, ஊழியர்கள் ஜெபிக்க, சிறுவர்கள் ஜெபிக்க, பிள்ளைகள் ஜெபிக்க, வாலிபர்கள் ஜெபிக்க, பெரியவர்கள் எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம். அதில் தான் ஒரு வசனம் சொல்லப்படுது. நீங்கள் பாருங்கள், என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கம் விட்டு போவதில்லை. என் ஜனங்களை நான் வெட்கப்படுத்த மாட்டேன், அவர்களுக்கு சகல நன்மையும் கொடுப்பேன் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் சம்பூர்ணமாக இருப்பார்கள், சம்பூர்ணமாய் சாப்பிடுவாங்க, ஒரு குறையும் இருக்காது. பாருங்க, எல்லா இடங்களிலும் பாருங்க, எல்லா நாடுகளை குறித்து இங்கே சொல்லப்படவில்லை. தன்னுடைய ஜனங்களை குறித்து, தம்மை தேடுவர்களுக்கு குறித்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் என்றால் தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள், தேவனுக்காக தங்களை பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள், தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக இருக்கிற ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் ஆண்டவரை முழுமையாய் தேடும் பொழுது என்ன நடக்குமாம்? அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள், எங்கேயும் தலைகுனிந்து நிற்க மாட்டார்கள். சரித்திரம் அப்படித்தான் சொல்லுகிறது. அப்படித்தான் கர்த்தர் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். பழைய ஏற்பாட்டு நாட்களிலும் சரி, புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் சரி, முதல் நூற்றாண்டிலையும் சரி, எல்லா நாட்களிலும் கர்த்தர் அப்படித்தான் நடத்தினார். அதனால தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஒரு வசனம் நமக்கு காலையிலே சொல்றார், என் ஜனங்கள், அவருடைய ஜனங்களாக இருக்கிற நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நம்மளுக்கு நம்மளுடைய முகத்தில் வெட்கம் காணப்படும். வெட்கம் என்றால் எதை காட்டுகிறது? எல்லா பற்றாக்குறைகள்னாலே வெட்கம்.
பாருங்க, பாவத்தினாலே வெட்கம், குறைவுகளினாலே வெட்கம், செய்ய வேண்டி செய்யாத போன அப்படின்னாலே முடியாததினாலே வெட்கம், அநேக வெட்கங்களை குறித்து பார்க்கிறோம். சோதரம், இந்த வெட்கங்களெல்லாம் மாறி போகும் என்று இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு மாறி போகும் என்று சொல்கிறார். சகலமான விதமான ஆசீர்வாதத்தினால நான் ஆசீர்வதிப்பேன், வானத்தின் மழையினால் பூமியின், பாருங்க, பூமியிலுள்ள ஆசீர்வாதம், வானத்தில் உள்ள ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதம் நிரப்புவேன் என்று சொல்லி ஆசீர்வாதம். இன்றைக்கும் அருமையான பிள்ளைகளை, அவர்களை கைவிடாதவர் இன்றைக்கு நம்மையும் பார்த்து இந்த கால வேளையிலே சொல்லுகிற காரியம், என் ஜனங்களாய் நீங்கள் இருந்தால் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஆண்டவருக்காக தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள், ஆண்டவருக்காக தங்களை நாம் நடக்க வேண்டும் என்று யோசிக்கிற ஜனங்கள் கர்த்தர் வெட்கப்படுத்த விட மாட்டார், பிசாசின் கையிலே கொடுக்க மாட்டார், பிசாசு அவனை வெட்கப்படுத்த விட மாட்டார். சோதரம், இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நம்முடைய காலம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருந்தால், சபையை கூட்டி கர்த்தருடைய சமூகத்திலே நம் வீட்டிற்குள்ளாய் இருந்தால், நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் அவருடைய அறிக்கை செய்து எல்லா கீழ்ப்படியாமை நிமித்தம் நம் மனஸ்தாபப்பட்டு அவரிடத்திலே வந்தால் அவர்களை ஆண்டவர் மறுபடியும் தூக்கி நிறுத்துவார். நம்மை உங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்தி உங்கள் முகத்தில் உள்ள எல்லா வெட்கத்தையும் எடுத்து போடுவார். உங்கள் முகங்கள் சந்தோஷத்தினால கலிகூறும், உங்கள் முகம் சமாதானத்தினால அது மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நான் வேதத்திலே வாசிக்கிறேன். என் ஜனங்கள் ஒருபோதும் எது வந்த போதும், பாருங்கள் இன்னைக்கு என்னெல்லாம் வரப்போகுது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன சூழ்நிலைகள் பூமிக்கு வரப்போகுது, எப்படிப்பட்டதான அழிவுகள் வரப்போகுது, பஞ்சங்கள் வரப்போகுது, பொருளாதார பிரச்சனைகள் வரப்போகுது, எங்கே பார்த்தாலும் பூமி எதிர்ச்சிகள் வரப்போகுது வரப்போகுது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கொள்ளை நோய்கள், ஒரு நோய் போனால் இன்னொரு நோய், ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டு இன்னொரு பிரச்சனை, இப்போ புதிதாக பல பிரச்சனைகள். பாருங்கள், ஒரு இன்னைக்கு சளி வந்துச்சுன்னா 3 மாதம் 4 மாதம் பாருங்கள் ஜனங்களை விட்டு போகிறது இல்லை. அந்த மாதிரி பயங்கரமான சின்ன ஒரு கோல்டுன்னு சொல்கிறாங்க, சளின்னு சொல்கிறாங்க. அந்த சளி எத்தனை மாதங்க இருக்கும்? இன்னைக்கு பாருங்கள், இப்படிப்பட்ட நோய்கள், ஒரு வைரஸ்னால் வர நோய், அந்த நோய் இந்த நோயின்னு சொல்லி வந்து கொண்டிருக்கிறது. இந்த இதெல்லாம் வந்தாலும் பாருங்கள், இந்த நோயினால் பிரச்சனைனால ஜனங்களுடைய முகங்கள் வெட்கப்படாதபடிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குமானால் உங்கள் வெட்கத்தை கர்த்தர் எடுத்து போடுவார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி இந்த காலவேளையிலே உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்தால், ஆண்டவரை தேடுவர்களாக இருந்தால், ஆண்டவரை பிரியப்படுத்துவர்களாக இருந்தால், ஆண்டவருக்காக மாத்திரம் வாழ்வர்களாக இருந்தால், கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருந்தால், கர்த்தர் சொல்லுகிறபடி நடக்கிறவர்களாக இருந்தால், உங்கள் முகங்கள் ஒரு நாள் வெட்கமடைந்து போகாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பெல்லாம் வெட்கமடைந்தாங்களோ அப்பெல்லாம், எப்பெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அப்பெல்லாம் வெட்கமடைந்தாங்க. எப்பெல்லாம் அடிமைத்தனத்துக்கு போனாங்க அப்பெல்லாம் வெட்கமடைந்தார்கள். சோத்திரம், உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் எப்பெல்லாம் கர்த்தரிடத்தில் திரும்பினார்களோ, எப்பெல்லாம் கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்களோ, எப்பெல்லாம் கர்த்தர் முகத்தை பார்க்க ஆரம்பித்தார்களோ, அவங்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது. இயேசுவை நோக்கி பார்த்த ஜனங்கள் பிரகாசம் அடைந்தார்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்த மோசே பிரகாசம் அடைந்தான். அவன் முகத்தை யாராலும் மூட, அவன் முகத்தை பார்க்க முடியாது. அவனே ஒரு திரை போட்டுக்கிட்டான். ஜனங்கள் அவன் முகத்தை பார்க்க முடியல. அவ்வளோ பிரகாசமான முகமாய் மாறியது. ஏனென்றால் அந்த நீதியின் சூரியனோடு பேசிக்கொண்டிருந்தான். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் கர்த்தருடைய முகத்தை தேடினால், அவரை நோக்கி பார்த்தால், அவருடைய வசனங்கள் நடந்தால் கர்த்தர் நம்மை வெட்கப்படுத்த விட மாட்டார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் வெட்கமா, பிரச்சனையா, கஷ்டமா? ஓ ஐயோ, இந்த பிரச்சனையால் வெட்கமடைந்திருக்கிறேன், நான் சொல்லி இத்தனை நாள் ஆயிடுச்சு, அவன் கொடுக்குறேன்னு சொன்னேன், இப்போ கொடுக்க முடியல, அவன் முகத்தை பார்க்க முடியல, என்னால் வெட்கமாக இருக்குது, சொல்லி செய்ய முடியாமல் போச்சு, என் வார்த்தை விழுந்து விட்டது என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, என்னோட குடும்பத்தில் உள்ள பிரச்சனையினால மற்ற முகத்தை பார்க்க முடியல, இவர்களும் கர்த்தரை தேடுகிறேன்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனை இருக்கிறாளே என்று சொல்லி அவர்கள் முன்பாக நீ வெட்கமடைந்து இருக்கிறீர்களா? உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக வெட்கமடைந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களாய் நீங்கள் இருந்தால் வெட்கமடைந்து போக மாட்டீங்க. ஒருவேளை இந்த கால வேளையிலே அப்படிப்பட்ட வெட்கம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வெட்கத்தை கர்த்தர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வெட்கத்தை மாற்றும், உங்களை ஆசீர்வதிக்கும். உங்களுடைய வார்த்தையில பாருங்க, உங்கள் செயல்களிலே கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள இந்த காலையில் ஒப்புக் கொடுங்க. கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உமக்காக வாழ ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய பிள்ளையாய் மாற ஒப்புக் கொடுக்கிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் அன்றுடைய ஜனங்களை வெட்கப்படுத்தாதபடி நான் நடத்துவேன் என்று சொன்னவர், இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர், பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை நடத்தினவர், இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர், இன்றைக்கும் நடத்தி கொண்டு இருக்கிறவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய முகங்கள், என் ஜனங்கள் ஒருபோது வெட்கமடைந்து போவதில்லை. அந்த வெட்கமடையாத முகத்தை, பிரகாசமான முகத்தை உங்களுக்கு தருவாராக. ஆண்டவரை தேடுங்கள், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அருமையான கால வேளையிலே ஆண்டவரே, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கமடைந்து போவதில்லை சொன்ன வசனத்தின் மூலமாய் எங்களோடு நீர் பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். எத்தனை வருஷங்கள் நஷ்டம் அடைந்திருந்தாலும் அவர்களுக்கு புதிதான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை உயர்த்துகிற தேவன் எங்களோடு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும், அவங்களுக்கு வெட்கத்தை மாற்றி போடும், ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை முகத்தை கொடுக்கும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. இந்த கால வேளையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த வசனம் ஒரு நாளும் மாறாது. அதனால் இந்த என் ஜனங்கள் வெட்கமடைந்து போன்னு சொன்னது போல வெட்கமடையாதபடிக்கு அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவருக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.